அதிமுக தலைமையில் வரலாற்று வெற்றி கூட்டணி அமையப் போகிறது என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கட்சி தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதில் பெண் கல்வி, பெண் விடுதலை, பெண்களுக்கு சம உரிமை, பெண்களின் பாதுகாப்பு, பெண்களுக்கான சமூக பொருளாதார மேம்பாடு ஆகியவற்றில் தனி கவனம் செலுத்திய ஜெயலலிதா பெண்களுக்காகவும் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் வளர்ச்சிக்காகவும் கொண்டு வந்த அற்புதமான திட்டங்களை எல்லாம் திமுக அரசு சீர்குலைத்து நிறுத்திவிட்டது என்று குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் ஓநாயும் வெள்ளாடும் ஒன்றுபட்டு இருக்க முடியுமா என்றும், களைகளும் பயிர்களும் ஒன்றாக வளர்ந்து வெள்ளாமை ஆகுமா என்றும், விசுவாசியும் துரோகியும் தோளோடு தோள் நிற்க முடியுமா என்றும் கேள்வி எழுப்பிய எடப்பாடி பழனிசாமி முடியாது முடியாது என்று நீங்கள் முழங்குவது கேட்கிறது என்று தெரிவித்தார். அதிமுக தலைமையிலான சிறப்புமிக்க வெற்றி கூட்டணி அமையப்போகிறது என்றும், வியக்கத்தக்க வெற்றிகளை பெற அயராது உழைப்போம் என்றும், ஜெயலலிதாவின் உண்மை தொண்டர்களாக பணியாற்றுவோம் என்றும் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கொண்டுள்ளார். இந்நிலையில் ஓ பன்னீர்செல்வத்தை ஓநாய் என்று எடப்பாடி பழனிசாமி சூசகமாக குறிப்பிட்டுள்ளதாக சர்ச்சை எழுந்துள்ளது. தேர்தல் கூட்டணி குறித்து எடப்பாடி பழனிசாமி தான் தெரிவிப்பார் என்றும், வியூகங்களை வெளியில் சொல்ல முடியாது என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் கூறியுள்ளார். முன்னாள் அமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தேனி அருகே மதுராபுரியில் மார்ச் இரண்டாம் தேதி பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த கூட்டம் நடைபெறும் இடத்தில் பந்தல்கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன், செல்லூர் ராஜு, ஆர் பி உதயகுமார் மற்றும் தேனி மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு பந்தல்கால் நட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன், தேனி எங்களுக்கு ராசியான இடம் என்றும், முன்னாள் முதலமைச்சர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா வெற்றி பெற்ற இடம் என்றும், மீண்டும் சரித்திரம் திரும்புகிறது என்பதை மக்களுக்கு உணர்த்தும் விதமாக வெற்றியின் வெளிச்சம் தேனியில் தொடங்குவதால் இங்கு கூட்டம் நடத்தப்படுகிறது என்றும் தெரிவித்தார். காக்கா உட்கார பனைமரம் விழுந்தது போல் ஓபிஎஸ்ஸுக்கும் நாங்கள் கூட்டம் நடத்துவதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று தெரிவித்த திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன், தேர்தல் கூட்டணி குறித்து எடப்பாடி பழனிசாமி தான் தெரிவிப்பார் என்றும், வியூகங்களை வெளியில் சொல்ல முடியாது என்றும் தெரிவித்தார். மேலும் ஓபிஎஸ் இணைப்பு குறித்து நாங்கள் சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்றும், எல்லாவற்றிற்கும் எடப்பாடி பழனிசாமி பதில் தெரிவித்து விட்டார் என்றும் கூறியுள்ளார்.
சார், இப்போ பாமக தலைவர் ஜி கே மணியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சந்திப்பு நடந்தது.
சார் இப்ப
இந்த சந்திப்பு எதை குறிக்கிறது சார்?
எதுக்கு போட்டிருக்கோம் சந்திச்சாங்கன்னா அவங்களே சொல்லிட்டாங்க. இது நம்ம ஒன்றும் விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை.
கூட்டணிகள் எதுவும்?
அதெல்லாம் இனிமேல் கூட்டணியும் மற்ற சமாச்சாரங்களை மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் தான் தெரிவிப்பார்கள். பேசிக்கிட்டு இருப்பாங்க. வியூகங்களெல்லாம் வெளியே சொல்ல முடியாது. எல்லா அமைப்புகளும் அவர் அதிகாரங்கள் நிரந்தர பொதுச் செயலாளர் அடுத்த முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் தான் எல்லாத்துக்கும் சொல்லுவார்கள்.
சார், ஓபிஎஸ் வந்து எந்தவித நிபந்தனையின்றி இணைய தயாரா இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
எல்லாவற்றுக்கும் பதிலாக மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அதை பற்றி புதிதாக நாங்கள் சொல்லுவதற்கு ஒன்றுமில்லை. அனைத்து பதில்களும் எங்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர் தெளிவாக அதை பற்றி சொல்லிவிட்டார்கள்.
சார், இப்ப மத்திய அரசு மும்மொழி கொள்கையை வந்து ஏற்றுக்கொண்டா மட்டும்தான் தமிழகத்துக்கு ஐயாயிரம் கோடி ரூபாய் வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இது எத்தனை வகைய போக்கு சார்?
இதில் எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கட்சிகளும் அத்தனை மக்கள் நினைக்கிற நிலைப்பாட்டை தான். இரண்டு மொழி கொள்கை தான் எங்கள் கொள்கை. மும்மொழியை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. மூன்று மொழிகளை படிப்பவர்களை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. படிக்கட்டும், நாங்கள் ஆதரிக்கிறோம். ஆனால் திணிப்பதை விரும்பவில்லை. இதை காண்பித்து பார்கெயின் பண்ணி பணம் கொடுக்காமல் இருப்பதை மத்திய அரசு செய்வது தவறு என்று மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள்.